வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் 24 செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் டிலக்ஷிகா ரவிச்சந்திரன். தொடர்ந்து செய்திகளை பார்வையிடலாம். யாழ்ப்பாண மாவட்டத்தில் சில சபைகளில் தங்களது வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டமைக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் அங்கத்தவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். நேற்றிரவு நடத்திய செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். யாழ் மாவட்டத்தில் உள்ள 2 சபைகளை தவிர ஏனைய 15 சபைகளுக்குமான வேட்புமனுக்களை நாம் கையளித்திருந்தோம். அவற்றில் பல சபைகளில் எமது வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளன. வடக்கு கிழக்கில் எம்மை ஓரம் கட்டிவிடும் ஆளும் கட்சி உள்ளிட்ட சில கட்சிகளை மாத்திரம் தேர்தலில் போட்டியிட வைக்கும் செயற்பாட்டை தேர்தல் திணைக்களம் செய்துள்ளதாகவே நாம் சந்தேகிக்கின்றோம். இது தொடர்பில் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்புக்கான ஏற்பாடுகளை முன்னெடுத்துள்ளதாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் அங்கத்தவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். 2025ஆம் ஆண்டுக்கான பாதீடு மீதான வாக்கெடுப்பு இன்று நடைபெறவுள்ளது. நிதியமைச்சராக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா கடந்த பிப்ரவரி மாதம் 17ஆம் திகதி நாடாளுமன்றத்தில் பாதீட்டை முன்வைத்தார். இதனையடுத்து கடந்த பிப்ரவரி மாதம் 25ஆம் திகதி பாதீட்டின் இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு நடைபெற்றது. இதன்போது இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு 109 மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டது. ஆதரவாக 155 வாக்குகளும் எதிராக 46 வாக்குகளும் அளிக்கப்பட்டன. வெலிகம பிரதேசத்தில் உள்ள விருந்தகம் ஒன்றுக்கு முன்பாக இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனுக்கு மேலதிகமாக ஏனைய 7 சந்தேக நபர்களை கைது செய்ய வேண்டாம் என தாக்கல் செய்யப்பட்ட நீதிபோரணை மனு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. இந்த மனு இன்று மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. இதேபோல வெலிகம துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் தொடர்பில் மீள விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் தும்பர சிறைச்சாலைக்கு அனுப்பப்பட்டுள்ளார். காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை எதிர்வரும் 3ஆம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு மாத்தறை நீதவான் அருணா புத்தசாச நேற்று உத்தரவிட்டிருந்தார். இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய அனைத்து தரப்பினர் தொடர்பிலும் உரிய விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு நீதவான் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு உத்தரவிட்டதாக நீதிமன்றத்துக்கான எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார்.
ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் 21ஆம் தேதி சர்வதேச இனப்பாகுபாடு நிராகரிப்பு நாளாக கடைபிடிக்கப்படுகின்றது. 1960ஆம் ஆண்டில் தென்னாப்பிரிக்காவில் இனவெறிக்கு எதிராக அமைதியான பேரணி காவல்துறையினரால் 69 பேர் கொல்லப்பட்டதை நினைவு கூறும் வகையில் இந்த தினம் அனுஷ்டிக்கப்படுகின்றது. உலகம் முழுவதும் இனப்பாகுபாடு இருப்பதை உணர்ந்து ஐக்கிய நாடுகள் சபை 1966ஆம் ஆண்டு இனப்பாகுபாடு நிராகரிப்பு தினத்தை அனுஷ்டிக்க வலியுறுத்தியது. இனப்பாகுபாட்டை காரணம் காட்டி எந்த ஒரு மனிதனும் இன்னொரு மனிதனை கீழ்த்தரமாக நினைப்பது தவறு. இப்படி கருதுவதற்கு எந்த விஞ்ஞானபூர்வ காரணங்களும் இல்லை என்பதை வலியுறுத்தும் விதமாக இத்தினம் அனுஷ்டிக்கப்பட்டு வருகிறது. பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தொடர்பில் சபாநாயகர் எடுத்த தீர்மானத்தை இன ரீதியாக பார்ப்பது முற்றிலும் தவறானது. தீவிரமான பரிசீலனைக்கு அமைவாகவே சபாநாயகர் குறித்த தீர்மானத்தை எடுத்துள்ளார். இதற்கும் அரசாங்கத்துக்கும் எந்தவித தொடர்பும் கிடையாது என கிராமப்புற மேம்பாட்டு சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக அபிவிருத்தி அமைச்சர் உபாலி பன்னிலகே தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு மீதான விவாதத்தில் உரையாற்றுகையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். எனக்கும் batalanda குறித்து பேசுவதில் தற்போது ஆர்வம் இல்லை என சர்வதேச விவகாரங்கள் பட்டலந்தையை விட சுவாரஸ்யமாக உள்ளது என முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கா பேட்டியொன்றில் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது, நான் எப்போதும் ஜனநாயகம் குறித்து அர்ப்பணிப்புடன் உள்ளேன். அந்த விடயம் பொறுத்தவரையில் நான் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றேன். அதனை பற்றி மேலும் தெரிவிப்பதற்கு எதுவும் இல்லை. இது 25 வருட அறிக்கை. ஏனைய அரசாங்கங்கள் அந்த அறிக்கை குறித்து நடவடிக்கைகளை எடுக்கவில்லை. அதற்கு என்னால் எதுவும் செய்ய முடியாது. நான் இது தொடர்பில் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளேன். இனி எந்த அறிக்கையும் எதனையும் வெளியிட மாட்டேன். மிகவும் அவசியம் என்றால் மாத்திரம் அறிக்கை வெளியிடுவேன். இடம்பெற்ற விடயங்களுக்காக அரசாங்கம் பொதுமக்களிடம் மன்னிப்பு கோர வேண்டும் என batalanda விசாரணை ஆணைக்குழு தெரிவிக்கவில்லை. 2000 ஆண்டு முதல் தற்போது வரையில் பல்வேறு கட்சிகள் ஆட்சியில் இருந்தன. நானும் ஆட்சியை செய்தேன். எனக்கு batalanda குறித்து பேசுவதில் தற்போது ஆர்வம் இல்லை என சர்வதேச விவகாரங்கள் பட்டலந்தையை விட சுவாரஸ்யமாக உள்ளன. நாடாளுமன்றத்தில் அது குறித்து விவாதிக்கட்டும் என தெரிவித்துள்ளார். 161வது போலீஸ் வீரர்கள் தினம் கிளிநொச்சியில் நேற்றைய தினம் நினைவு கூறப்பட்டது. கிளிநொச்சி போலீஸ் நிலையத்தில் கிளிநொச்சி மாவட்டத்துக்கான 161வது போலீஸ் வீரர்கள் தினம் நேற்று காலை நினைவு கூறப்பட்டது. குறித்த போலீஸ் வீரர்கள் தின நிகழ்வில் உதவி போலீஸ் அத்தியட்சர் ஜெயந்தா சமரகோன், போலீஸ் நிலையங்களின் பொறுப்பதிகாரிகள், ஓய்வு பெற்ற மாவட்டத்தில் உள்ள போலீஸ் உத்தியோகத்தர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
මීළඟට
கிளிநொச்சி மாவட்டத்தில் நேற்றைய தினம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஒரு வேட்புமனுவை தாக்கல் செய்தது. கரைச்சி பிரதேச சபைக்கு போட்டியிடுவதற்காக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் வேட்பாளர் திரு ஜெகா அவர்களின் தலைமையிலான குழுவினர் குறித்த வேட்புமனுவை கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் நேற்று தாக்கல் செய்தனர்.
இன்று அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் ஆகிய நாங்கள் எங்களுடைய வேட்புமனு பச்சிலைப்பள்ளி பிரதேச சபைக்கும் கரைச்சி பிரதேச சபைக்குமான வேட்புமனுக்களை தாக்கல் செய்திருக்கின்றோம். அதே நேரம் நாங்கள் கடந்த தேர்தல்களிலே தொடர்ச்சியாக போட்டியிட்டு வந்த ஒரு தரப்பு. அந்த வகையில் இந்த முறை எங்களுக்கு கரைச்சியிலும் பச்சிலைப்பள்ளியிலும் ஆட்சி அதிகாரத்தை தர வேண்டும் என்று நாங்கள் மக்களாகிய உங்களை அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். அதிகாரத்தை தந்து ஒரு ஆட்சியை செய்யவிட்டால், ஒரு நிர்வாகத்தை செய்துவிட்ட பிறகு வந்து அதில் குறை கண்டுபிடிப்பது நியாயமானது. ஆனால் ஆட்சி அதிகாரத்தை வழங்காமல் ஒதுக்கி தள்ளுவது என்பது மக்களுடைய அந்த மனநிலையை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். எனவே அன்பார்ந்த மக்களே, வாக்காளர் பெருமக்களே, இந்த முறை கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் தலைமையிலான அகில இலங்கை தமிழ் காங்கிரஸை ஒரு தேசிய கட்சியாக நீங்கள் வலுப்படுத்தி வடக்கு கிழக்கெங்கும் குறிப்பாக கிளிநொச்சியிலும் அந்த அதிகாரத்தை நீங்கள் தர வேண்டும் என்று அன்பாக.
தேசிய மக்கள் சக்தியின் கிளிநொச்சி மாவட்ட அமைப்பாளர் மோகன் அவர்களால் தேசிய மக்கள் சக்தியினர் நேற்று வேட்புமனு தாக்கல் செய்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். எங்களுக்கு தெரியும், வடமாகாணம் என்பது உண்மையிலேயே யுத்த காலத்திலும் பாரிய அளவிலே பாதிக்கப்பட்டு இந்த நாட்டிலே பல வருட காலமாக யுத்தம் காரணமாக பல்வேறு அபிவிருத்தி திட்டங்கள் செய்ய இயலாத ஒரு நிலையிலே காணப்பட்ட ஒரு பகுதியாகும். ஆகவே யுத்தம் முடிந்தும் நாங்கள் நினைக்கின்றோம் 15 வருடங்களுக்கு மேலாக கடந்து விட்டது இந்த வடமாகாணத்திலே. அதே போன்று கிளிநொச்சி மாவட்டம் என்பது மிகவும் பின்தங்கிய நிலையிலே அபிவிருத்தி பாரிய அளவிலே குன்றிய ஒரு மாவட்டமாகத்தான் எங்களுக்கு காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இந்த பிரதேச சபை என்பது ஒரு மாவட்டத்திலே அல்லது ஒரு கிராமத்திலே அபிவிருத்திக்காக அளப்பரிய சேவைகளை செய்யக்கூடிய ஒரு நிறுவனமாகத்தான் இந்த பிரதேச சபை காணப்படுகின்றது. ஆகவே இந்த முறை தேசிய மக்கள் சக்தி சார்பாக நாங்கள் தேசிய மக்கள் சக்தி சார்பாக வேட்பு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டு இருக்கின்றோம். இந்த கிளிநொச்சி மாவட்டத்திலே கரச்சி அதே போன்று பச்சிலைப்பள்ளி பிரதேச சபைகளுக்காக நாங்கள் நம்புகின்றோம். இந்த நேரத்திலே மக்களும் இந்த பிரதேச சபைக்குட்பட்ட பகுதியிலே வாழ்கின்ற மக்களும் தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவு தெரிவித்து அந்தந்த மக்கள் வாழ்கின்ற பகுதிகளிலே அபிவிருத்தி பணிகளை மேற்கொள்வதற்காக மக்கள் கைகோர்த்து எம்முடன் அணிதிரண்டு வருகின்றார்கள் என்பது எமக்கு அந்த மக்களுடன் கலந்துரையாடும் போது எங்களுக்கு காணக்கூடியதாக இருக்கின்றது.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் 12 உள்ளூராட்சி மன்றங்களுக்கு 139 கட்டுப்பணம் செலுத்தப்பட்டுள்ளதுடன் 118 வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டதுடன் இதில் 17 வேட்பாளர்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளதுடன் 101 வேட்பாளர்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளதாக மாவட்ட உதவி தேர்தல் ஆணையாளர் MPM Subiyan தெரிவித்தார். மட்டக்களப்பு பழைய கச்சேரி மண்டபத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடக மாநாட்டில் இவ்வாறு தெரிவித்தார்.
6ஆம் திகதி இடம்பெற இருக்கின்ற உள்ளூர் அதிகார சபை தேர்தலுக்காக வேண்டி 3ஆம் மாதம் 17ஆம் திகதியிலிருந்து 3ஆம் மாதம் 20ஆம் திகதி நண்பகல் 12 மணி வரை வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டன. இதன் அடிப்படையில் மொத்தமாக 139 கட்டுப்பணம் செலுத்தப்பட்டிருப்பினும் மொத்தமாக 118 வேட்புமனுக்கள் மாத்திரமே தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. இதில் 17 வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டு 101 வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளன. இதில் கோரளைப்பற்று வடக்கு பிரதேச சபையில் சர்வஜன அதிகாரம் மற்றும் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் ஆகிய கட்சிகளுடைய வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளது. ஏறாவூர் பற்று பிரதேச சபையில் விநாயகமூர்த்தி விசயராசா தலைமையிலான சுயேட்சை குழு நிராகரிக்கப்பட்டுள்ளதுடன் ஐக்கிய மக்கள் சக்தியின் அப்துல் வஹாப் முகமது உசைர் என்பவருடைய பேர் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. ஏறாவூர் நகர சபையில் மொத்தமாக 11 வேட்புமனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. இதில் 10 அரசியல் கட்சிகளும் ஒரு சுயேட்சை குழுவும் இந்த வேட்புமனுக்களை தாக்கல் செய்திருந்தன. ஏறாவூர் நகர சபையில் 11 வேட்புமனுக்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. மண்முனை தென்னெருவில் பெற்ற பிரதேச சபையில் மொத்தமாக 7 அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளும் 2 சுயேட்சை குழுக்களும் மொத்தமாக 9 வேட்புமனுக்களை கையளித்திருந்தன. இதில் 9 வேட்புமனுக்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளன. போரதீவுப்பற்று பிரதேச சபையில் 5 அரசியல் கட்சிகள் மாத்திரம் வேட்புமனுக்கள் சேர்ந்தன. இதில் ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் சிவனேசராஜா ஒளிர் வளசுதன் மற்றும் அரசரத்தினம் சப்த சவகீத் ஆகியோருடைய வேட்பாண்மை நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. மட்டக்களப்பு மாநகர சபைக்காக வேண்டி 9 அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளும் ஒரு சுயேட்சை குழுவும் மொத்தமாக 10 வேட்புமனுக்களை கையளித்திருந்தன. இதில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ், ஸ்ரீலங்கா தொழிலாளர் கட்சி, பொதுஜன ஐக்கிய முன்னணி, ஐக்கிய தேசிய கட்சி ஆகிய கட்சிகளுடைய வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றன. ஐக்கிய மக்கள் சக்தியின் கருணாநிதி டல்சிகா என்பவருடைய வேட்பாண்மை நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. மண்முனை பற்று பிரதேச சபைக்கான வேட்புமனுவில் 11 அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளும் 7 சுயேட்சை குழுக்களும் மொத்தமாக 18 வேட்புமனுக்களை தாக்கல் செய்திருந்தன.
இதில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் சோமசுந்தரம் மகேந்திரலிங்கம் தலைமையிலான சுயேட்சை குழு, கிருஷ்ணபிள்ளை ஜிஜானான் தலைமையிலான சுயேட்சை குழு, செல்லத்துரை தங்கவேல் தலைமையிலான சுயேட்சை குழு, ஸ்ரீலங்கா தொழிலாளர் கட்சி ஆகிய 5 கட்சிகளுடைய வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றன. நல்லதம்பி சுரேந்திரன் தலைமையிலான சுயேட்சை குழுவில் திலகநிதி சுரேந்திரன், குணசுந்தரம் திவாகர் மற்றும் வடிவேல் பவளக்கொடி ஆகிய 3 பேருடைய வேட்பாண்மை நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. கோரளைப்பற்று பிரதேச சபைக்கான தேர்தலில் 8 அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளும் 3 சுயேட்சை குழுக்களும் வேட்புமனுக்கள் செய்திருந்தன. இதில் விமலசேன லவகுமார் தலைமையிலான சுயேட்சை குழு மற்றும் குணரத்தினம் பிலேந்திரன் தலைமையிலான சுயேட்சை குழு ஆகிய சுயேட்சை குழுக்கள் 2 நிராகரிக்கப்பட்டிருக்கின்றன. தேசிய மக்கள் சக்தியின் செல்லத்தம்பி விமல்ராஜ் என்ற வேட்பாளருடைய வேட்பாண்மை நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. கோரளைப்பற்று மேற்கு பிரதேச சபையில் மொத்தமாக 10 அரசியல் கட்சிகளும் ஒரு சுயேட்சை குழுவும் வேட்புமனு தாக்கல் செய்திருந்தன. இதில் சகல வேட்புமனுக்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. காத்தான்குடி நகர சபையில் மொத்தமாக 7 அரசியல் கட்சிகளும் 3 சுயேட்சை குழுக்களும் வேட்புமனுக்கள் தாக்கல் செய்திருந்தன. இதில் சர்வஜன அதிகாரம் கட்சியினுடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. மண்முனை மேற்கு பிரதேச சபைக்கான தேர்தலில் மொத்தமாக 7 அரசியல் கட்சிகள் வேட்புமனு தாக்கல் செய்திருந்தன. 7 அரசியல் கட்சிகளினுடைய வேட்புமனுவும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றது. மண்முனை தென்மேற்கு பிரதேச சபையில் மொத்தமாக 5 அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியும் ஒரு சுயேட்சை குழு மொத்தமாக 6 வேட்புமனுக்கள் கிடைக்கப்பெற்றன. இதில் ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. மொத்தமாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் இம்முறை 4,55,520 பேர் வாக்களிக்க தகுதி பெற்றிருக்கின்றார்கள். 444 வாக்களிப்பு நிலையங்களில் இந்த வாக்கெடுப்பு இடம்பெறும். 144 வட்டாரங்களிலிருந்து 146 பேர் தெரிவு செய்யப்பட இருக்கின்றார்கள். 12 உள்ளூராட்சி மன்றங்களிலிருந்து மொத்தமாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் 274 பேர் தெரிவு செய்யப்பட இருக்கின்றார்கள்.
கிளிநொச்சி மாவட்டத்தில் கரைச்சி மற்றும் பச்சிலைப்பள்ளிக்கான வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதைத் தொடர்ந்து மாவட்ட அரசாங்க அதிபர் எஸ் முரளிதரன் மற்றும் மாவட்ட உதவி தேர்தல் ஆணையாளர் வேலாயுதம் சிவராசா ஆகியோர் ஊடக சந்திப்பினை மேற்கொண்டிருந்தனர்.
2025ஆம் ஆண்டு உள்ளூர் அதிகார சபைகள் தேர்தலுக்காக 2025 மார்ச் மாதம் 3ஆம் தேதி கிளிநொச்சி மாவட்டத்தில் உள்ளடங்குகின்ற கிளிநொச்சி நிர்வாக மாவட்டத்தில் உள்ளடங்குகின்ற கரைச்சி பிரதேச சபை மற்றும் பச்சிலைப்பள்ளி பிரதேச சபை ஆகியவற்றுக்கான வேட்பு மனுக்கள் கோரப்பட்டிருந்தன. பச்சிலைப்பள்ளி பிரதேச சபைக்கான வேட்பு மனுக்கள் 7 கட்சிகளினாலும் 2 சுயாதீன ஆணைக்குழுக்கள் சுயேட்சை குழுக்களினாலும் 2 சுயேட்சை குழுக்களினாலும் சமர்ப்பிக்கப்பட்ட 9 வேட்புமனுக்கள் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தன. இன்று மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலர் அவர்களுடைய தலைமையில் பரிசீலிக்கப்பட்ட வேட்புமனுக்களின் பரிசீலனையின் போது சுயேட்சை குழுவினால் சமர்ப்பிக்கப்பட்ட ஒரு வேட்புமனு நிராகரிக்கப்பட்டு 7 கட்சிகளுடையதும் ஒரு சுயேட்சை குழுவினதும் வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளன. அவ்வாறே கரைச்சி பிரதேச சபைக்காக 10 கட்சிகளும் 3 சுயேட்சை குழுக்களும் வேட்புமனுக்களை தாக்கல் செய்திருந்தார்கள். அவை பரிசீலிக்கப்பட்டு 3 கட்சிகளுடைய வேட்புமனுக்களும் 2 சுயேட்சை குழுக்களுடைய வேட்புமனுக்களும் நிராகரிக்கப்பட்டிருப்பதோடு 7 கட்சிகள் மற்றும் ஒரு சுயேட்சை குழுவினுடைய வேட்புமனு ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. இவற்றுக்கான வாக்கெடுப்பு எதிர்வருகின்ற மே மாதம் 6ஆம் தேதிக்கு திகதி குறிப்பிடப்பட்டு மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலர் அவர்களால் தேர்தல் தற்போது ஒத்திவைக்கப்பட்டது.
மன்னார் மாவட்டத்தில் 4 உள்ளூராட்சி மன்றங்களுக்கு 38 வேட்புமனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ள நிலையில் அவற்றில் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்கள் உள்ளடக்கலாக 8 வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளதாக மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் க. கனகேஸ்வரன் தெரிவித்தார். நேற்றைய தினம் மாலை 4 மணியளவில் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
மன்னார் மாவட்டத்துக்கான உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான வேட்புமனுக்கள் 4 சபைகளுக்கு கோரப்பட்டிருந்தது. அதிலே 17ஆம் தேதி தொடக்கம் 20ஆம் தேதி வரையான அந்த காலப்பகுதிகளிலே 45 பேர் கட்சிகளைச் சேர்ந்தவர்களும் சுயேட்சை குழுக்களை சேர்ந்தவர்களுமாக 45 பேர் கட்டுப்பணத்தை செலுத்தி இருந்தார்கள். அதிலே 38 அரசியல் கட்சிகளைச் சேர்ந்த அதே போன்று சுயேட்சை குழுக்களின் வேட்புமனுக்கள் நமக்கு கிடைக்கப்பெற்றிருந்தது. அந்த வகையிலே மன்னார் நகர சபையிலே 9 கட்சிகளினதும் ஒரு சுயேட்சை குழுவினதுமாக 10 வேட்புமனுக்கள் கிடைக்கப்பெற்றிருந்தது. முசலி பிரதேச சபையிலே 9 கட்சிகளையும் ஒரு சுயேட்சை குழுவையும் சேர்ந்த 10 வேட்புமனுக்கள் கிடைக்கப்பெற்றிருந்தது. நானாட்டான் பிரதேச சபையிலே 7 கட்சிகளினதும் ஒரு சுயேட்சை குழுவினதும் வேட்புமனுக்கள் கிடைக்கப்பெற்றிருந்தது. மாந்த மேற்கிலே 9 பிரதேச அரசியல் கட்சிகளினதும் ஒரு சுயேட்சை குழுவினதுமாக 10 வேட்புமனுக்கள் கிடைக்கப்பெற்றிருந்தது. அதிலே முசலி பிரதேச சபைக்கான கிடைக்கப்பெற்ற 9 அரசியல் கட்சிகளினதும் ஒரு சுயேட்சை குழுக்களிலிருந்தும் கிடைக்கப்பெற்ற வேட்புமனுக்களிலே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியினது வேட்புமனு நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. அதேபோன்று நானாட்டான் பிரதேச சபைக்காக கிடைக்கப்பெற்ற 7 அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளினதும் ஒரு சுயேட்சை குழுவினதும் வேட்புமனுக்கள் முழுமையாகவே ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அந்த மேற்கு பிரதேச சபைக்காக 9 அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளில் இருந்தும் ஒரு சுயேட்சை குழுவிலே இருந்தும் வேட்புமனுக்கள் கிடைக்கப்பெற்றது. அதிலே 4 கட்சிகளைச் சேர்ந்த இலங்கை தமிழரசு கட்சி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, ஸ்ரீலங்கா தொழிலாளர் கட்சி, சர்வஜன அதிகாரம் போன்ற கட்சிகளினது வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று சுயேட்சை குழுவால் கையளிக்கப்பட்ட யோசேப்பு இயேசுராசா என்பவரினால் கையளிக்கப்பட்ட வேட்புமனுவும் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. மன்னார் நகரசபைக்காக கிடைக்கப்பெற்ற 9 அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளிலிருந்தும் ஒரு சுயேட்சை குழுவிலிருந்தும் கிடைக்கப்பெற்ற வேட்புமனுக்களிலே பொதுஜன ஐக்கிய முன்னணி என் வேட்புமனு நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. சுயேட்சை குழுவான ஞானப்பிரகாசம் மரியசீலன் என்பவரினது வேட்புமனுவும் நியமன காலப்பகுதியின் பின்னர் கையளிக்கப்பட்டமைக்கான காரணத்தை முன்னிட்டு நிராகரிக்கப்பட்டு இருக்கின்றது.
எதிர்வரும் மே மாதம் 6ஆம் தேதி நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வவுனியா மாவட்டத்தில் 103 உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்காக 1231 வேட்பாளர்கள் தமது வேட்புமனுக்களை தாக்கல் செய்துள்ளதாக மாவட்ட அரசாங்க அதிபரும் தேர்தல் தெரிவுத்தாட்சி அலுவலருமான PA Sarathchandra தெரிவித்தார். நேற்று மாலை வேட்புமனுக்கள் ஏற்கும் பணிகள் நிறைவடைந்த பின்னர் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். மேலும் அவர் தெரிவித்ததாவது:
எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்புமனு கையேற்றல் வெற்றிகரமாக இன்று மதியம் 12 மணிக்கு நிறைவு பெற்றது. வவுனியா மாவட்டத்தில் ஒரு மாநகர சபைக்கும் 4 பிரதேச சபைகளுக்கும் வேட்பு மனுக்கள் ஏற்கப்பட்டன. வவுனியா நகரசபை மாநகர சபையாக மாற்றப்பட்ட பின்னர் உறுப்பினர்கள் தெரிவு செய்வதற்கான முதலாவது தேர்தல் இது. வவுனியா நகரசபைக்கான உறுப்பினர்கள் 20 பேரை தெரிவு செய்து 10 அரசியல் கட்சிகளும் மற்றும் 2 சுயேட்சை குழுக்களினதும் வேட்பு மனுக்கள் கையளிக்கப்பட்டன. அதில் இந்த மாநகர சபைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்ட வேட்பு மனுக்கள் 11, நிராகரிக்கப்பட்ட வேட்பு மனுக்கள் 1. வவுனியா தெற்கு சிங்கள பிரதேச சபைக்கான உறுப்பினர்கள் 16 பேரை தெரிவு செய்து 7 அரசியல் கட்சிகள் மற்றும் 2 சுயேட்சை குழுக்களினதும் வேட்பு மனுக்கள் கையளிக்கப்பட்டன.
இந்த பிரதேச சபைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்ட வேட்பு மனுக்கள் 80, நிராகரிக்கப்பட்ட வேட்பு மனுக்கள் இல்லை. வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபைக்கான உறுப்பினர்கள் 24 பேரை தெரிவு செய்ய 11 அரசியல் கட்சிகள் மற்றும் 4 சுயேட்சை குழுக்களிலும் வேட்பு மனுக்கள் கையளிக்கப்பட்டன. இந்த பிரதேச சபைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்ட வேட்பு மனுக்கள் 13, நிராகரிக்கப்பட்ட வேட்பு மனுக்கள் 3. வவுனியா வடக்கு பிரதேச சபைக்கான உறுப்பினர்கள் 23 பேரை தெரிவு செய்து 8 அரசியல் கட்சிகளும் மற்றும் 3 சுயேட்சை குழுக்களிலும் வேட்பு மனுக்கள் கையளிக்கப்பட்டன. இந்த பிரதேச சபைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்ட வேட்பு மனுக்கள் 80, நிராகரிக்கப்பட்ட வேட்பு மனுக்கள் 2. வெங்கல செட்டிக்குளம் பிரதேச சபைக்கான உறுப்பினர்கள் 18 பேரை தெரிவு செய்து 10 அரசியல் கட்சிகள் மற்றும் 2 சுயேட்சை குழுக்களிலிருந்தும் வேட்பு மனுக்கள் கையளிக்கப்பட்டன. இந்த பிரதேச சபைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்ட வேட்பு மனுக்கள் 17, நிராகரிக்கப்பட்ட வேட்பு மனுக்கள் இல்லை. ஒட்டு மொத்தமாக நோக்கும் போது எதிர்வரும் உள்ளாட்சி மன்ற தேர்தலில் வவுனியா மாவட்டத்தின் உள்ளாட்சி மன்றங்கள் 5க்காம் 103 பதவிகளுக்கு
230.
1231 அபேட்சிகள் போட்டு இடுவதோடு பதிவு செய்யப்பட்ட வாக்காளர் எண்ணிக்கை 1,29,293.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான கரைச்சி பிரதேச சபை மற்றும் பச்சிலைப்பள்ளி பிரதேச சபை ஆகிய பிரதேச சபைகளுக்கு போட்டியிடுவதற்கான வேட்புமனுக்கள் நேற்று நண்பகல் 12 மணி வரையில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட வேளையில் கரைச்சி பிரதேச சபைக்கு போட்டியிடுவதற்காக தமிழ் தேசிய மக்கள் சக்தி, ஜனநாயக தமிழ் கூட்டணி, ஐக்கிய தேசிய கட்சி, தமிழ் மக்கள் கூட்டணி, ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, இலங்கை தமிழரசு கட்சி, பொதுஜன ஐக்கிய முன்னணி மற்றும் மக்கள் போராட்ட முன்னணி ஆகிய 10 கட்சிகளும் 3 சுயேட்சை குழுக்களும் போட்டியிட உள்ள நிலையில் 3 கட்சிகளும் 2 சுயேட்சை குழுக்களும் நிராகரிக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று பச்சிலைப்பள்ளி பிரதேச சபைக்கு போட்டியிடுவதற்காக 7 அரசியல் கட்சிகளும் 2 சுயேட்சை குழுக்களும் போட்டியிட உள்ள நிலையில் ஒரு சுயேட்சை குழு நிராகரிக்கப்பட்ட நிலையில் 8 கட்சிகள் போட்டியிட உள்ளது. எதிர்வரும் 23, 24 தேதிகளில் பூநகரி பிரதேச சபைக்கான வேட்புமனுக்கள் இடம்பெற உள்ளது என மாவட்ட தேர்தல் ஆணையாளர் தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் இருந்து இலங்கை வெளியேற வேண்டும் என தெரிவித்துள்ள முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க மனித உரிமை ஆணையாளர் அலுவலகத்தில் ஆசிய கிளை குறித்து விசாரணைகளை கோர வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் உள்நாட்டு யுத்தத்தில் இறுதி தருணங்களில் 40,000 பேர் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்படுவதை நிராகரித்துள்ள அவர், நல்லாட்சி காலத்தில் உருவாக்கப்பட்ட உண்மை நல்லிணக்க ஆணைக்குழுவை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்து அதனை நிறைவேற்றி விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் யாழ் மாவட்டத்தில் 136 கட்சிகள் மற்றும் 23 சுயேட்சை குழுக்கள் தாக்கல் செய்திருந்த வேட்பு மனுக்களில் 22 கட்சிகள் மற்றும் 13 சுயேட்சை குழுக்களின் வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளன. அந்த வகையில் யாழ் மாவட்டத்தில் 9 சபைகளில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் வேட்பு மனுக்களும், 3 சபைகளில் தமிழ் மக்கள் கூட்டணியின் வேட்பு மனுக்களும், 2 சபைகளில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் வேட்பு மனுக்களும், பல சபைகளில் அர்ச்சுனா அணியின் சுயேட்சை குழு வேட்பு மனுக்களும் நிராகரிக்கப்பட்டுள்ளன. இதனால் மேற்படி தரப்புகள் அதிர்ச்சியடைந்துள்ளனர். யாழ் மாவட்டத்தில் அர்ச்சுனா அணி தாக்கல் செய்த வேட்பு மனுக்களில் பருத்தித்துறை நகர சபைக்கான வேட்புமனு மாத்திரம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. யாழ் மாவட்டத்தில் ஏற்றுக்கொள்ளப்படாத மற்றும் நிராகரிக்கப்பட்ட வேட்புமனுக்கள் தொடர்பான முழுமையான விவரத்தை யாழ் மாவட்ட தேர்தல் தெரிவுச்சாட்சி அலுவலர் மருதலிங்கம் பிரதீபன் அறிவித்துள்ளார். வேட்புமனு தாக்கல் மற்றும் பரிசீலனை நடவடிக்கைகளுக்கு பின்னர் நேற்று மாலை ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அதன்படி யாழ் மாவட்டத்தின் இம்முறையில் தேர்தலுக்காக 148 கட்சிகளும் 27 சுயேட்சை குழுக்களும் கட்டுப்படுத்தி செலுத்தியிருந்தனர். இதில் 136 கட்சிகளும் 23 சுயேட்சை குழுக்களும் வேட்புமனு பத்திரத்தை தாக்கல் செய்திருந்தனர். அவற்றில் 22 கட்சிகளுடைய வேட்பு பத்திரங்களும் 13 சுயேட்சை குழுக்களுடைய வேட்புமனு பத்திரங்களும் நிராகரிக்கப்பட்டுள்ளன. யாழ் நகர சபைக்கான வேட்புமனுவில் தமிழ் மக்கள் கூட்டணி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, ஈரோஸ் ஜனநாயக முன்னணி ஆகிய கட்சிகளுடைய வேட்புமனுக்களும் ஞானப்பிரகாசம், சுலக்சன், நரேந்திரன், கௌசல்யா ஆகியோர் தலைமையிலான சுயேட்சை குழுக்களின் வேட்புமனுக்களும் நிராகரிக்கப்பட்டுள்ளன. ஹீங்கமா போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ரண்ண பகுதியில் நாட்டு துப்பாக்கியுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஹீங்கமா போலீசார் கிடைத்த தகவலுக்கு அமைவாக நேற்று முன்னெடுக்கப்பட்ட விசேட சுற்றுவளைப்பு நடவடிக்கையின் போது குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் 43 வயதுடைய ரண்ண லெனேமுள்ள பிரதேசத்தை சேர்ந்தவராவார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஹீங்கமா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். தமது வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டமைக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்வோம் என ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினர் தெரிவித்துள்ளனர். யாழ் மாவட்டத்தில் சில சபைகளில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளன. இந்த விடயம் தொடர்பில் அக்கட்சியின் சார்பில் ஊடகங்களுக்கு சுரேஷ் பிரேமச்சந்திர கருத்து தெரிவிக்கும் போது இவ்வாறு குறிப்பிட்டார். யாழ் மாவட்டத்தில் உள்ள 2 சபைகளை தவிர ஏனைய 15 சபைகளுக்குமான வேட்புமனுக்களை நாம் கையளித்திருந்தோம். அவற்றில் பல சபைகளில் எமது வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டன.
வடக்கு கிழக்கில் எம்மை ஓரம் கட்டிவிட்டு ஆளும் கட்சி உள்ளிட்ட சில கட்சிகளை மாத்திரம் தேர்தலில் போட்டியிட வைக்கும் செயற்பாட்டை தேர்தல் திணைக்களம் செய்துள்ளதாக நாங்கள் சந்தேகிக்கின்றோம். இது தொடர்பில் நாம் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்வதாக ஏற்பாடுகளை முன்னெடுத்துள்ளோம் என மேலும் தெரிவித்தார். விமானப்படைக்கு சொந்தமான பயிற்சி விமானம் ஒன்று விபத்துக்குள்ளாகியுள்ளது. வாரியப்புலா மினுவாங்கொட அருகே இலங்கை விமானப்படையின் K8 பயிற்சி விமானம் ஒன்று விபத்துக்குள்ளானது. விமானத்தில் இருந்த 2 விமானிகளும் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டதாக இலங்கை விமானப்படையின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். எமது சுயேட்சை குழு நிராகரிக்கப்பட்டால் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினருக்கு வாக்களியுங்கள் என பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்டத்தில் உள்ள உள்ளூராட்சி மன்றங்களில் தேர்தலில் போட்டியிடுவதற்காக வேட்பு மனுக்களை கையளித்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் அவ்வாறு தெரிவித்தார். மேலும் யாழ்ப்பாணத்தில் உள்ள 17 உள்ளூராட்சி சபைகளில் 11 சபைகளுக்கு வேட்பு மனுக்களை கையளித்துள்ளோம். ஏனைய தீவகம் உள்ளிட்ட 6 சபைகளில் போட்டியிடவில்லை. தற்போதுள்ள தமிழ் தலைமைகளில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலமே விலை போகாதவராக இருக்கின்றார். எனவே அவருக்கே எமது ஆதரவை வழங்குவோம். ஆட்சியில் உள்ளவர்கள் எம்மை பார்த்து பயப்படுகின்றனர். நான் பார்லமென்றத்தில் கூறாத விடயத்தை கூறியதாக கூறி எனது உரைகளை ஒளிபரப்ப தடை விதித்துள்ளார்கள். இதே போன்று எனக்கு பாதுகாப்பு வழங்குமாறு நான் கோரிய போதிலும் எனக்கு பாதுகாப்பு வழங்கப்படவில்லை. ஆனால் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பாதுகாப்பு வழங்கியுள்ளனர். எனது உயிருக்கு சிறுபான்மை இனத்தவர்களால் அச்சுறுத்தல் இருக்கின்றது என அர்ஜுனா மேலும் தெரிவித்தார். இத்துடன் நமது டாப் 24 செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் லஞ்ச் பிரேக் செய்திகளுடன். வணக்கம்.